விஜய் சேதுபதியோட படம் சீனாவுல ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பு வாங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகாராஜா படம் ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட இருபது கோடி வரை வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. படம் இன்னும் ரெண்டு வாரங்களுக்கு மேல ஓடினாலே போதும், நூற்றுக்கணக்கான கோடிகளை அசால்ட்டா வசூல் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகம் ஃபுல்லா நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சு சாதனை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த படத்தினுடைய பட்ஜெட் வெறும் இருபது கோடி அப்படின்னு சொன்னாலும் நூறு கோடிக்கும் அதிகமா வசூல் செஞ்சிருக்கு. இது ப்ரொடியூசருக்கு நல்ல பெரிய லாபத்தையும் கொடுத்ததா சொல்லப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இந்த ஒரு படம் சீனால ரிலீஸ் ஆச்சு. நாற்பதாயிரம் திரையரங்குகள்ல சீன மொழியில டப் செய்யப்பட்டு ரிலீஸ் ஆச்சு. சீனாவுல ரொம்ப பெரிய வசூலையும் இந்த படம் வாரி குவிச்சிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு நிலையில தான் சீனாவை அடுத்து ஜப்பான்லயும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கு. ஜப்பான் மொழியில டப் செய்யற பணிகள் ரொம்பவே வேகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால சீக்கிரமா ஜப்பான்லயும் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த படத்தை அமீர் கான் ஹிந்தியில ரீமேக் செய்யற உரிமையை கூட வாங்கியிருக்காரு. இதன் மூலமா ஹிந்தியிலையும் இந்த படம் ரிலீஸ் ஆக போவது குறிப்பிடத்தக்கது.